வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இந்த தேர்தலில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு என்று பிரகாசமாக சொல்லக்கூடிய வகையில் அடுத்தடுத்த கருத்து கணிப்புகள் என்பது வரிசையாக வந்து கொண்டுதான் இருக்கின்றன. அந்த கருத்து கணிப்புகள் பார்த்தீங்கன்னா தேர்தலில் போட்டியிடக்கூடிய நபர்களிடம் ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய சம்பவமாக பார்க்கப்படுகிறது. இதனால் பதறும் தலைவர்கள் என்ற தலைப்பில் சென்ற காணொலி காட்சி வழியாக நாம் பார்த்தோம். இதில் இப்போ குறிப்பாக இவ்வளோ பெரிய கருத்து கணிப்புகளை பற்றி பார்த்து பதறிக்கொண்டிருக்கும் இந்த கரு தலைவர்கள் மத்தியில் இப்போ ஒரு கருத்து கணிப்பு அப்படின்றத முக்கியத்துவப்படுத்தப்படுகிறது. இதை பார்த்து இன்னும் கொஞ்சம் பதறியே போயிருக்கிறார்கள் மற்ற தலைவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்ன நடந்திருக்கு அப்படின்றத பார்த்தோம்னா, காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட யாகசாலை மண்டபம் அருகே உள்ள காஞ்சி மாநகர இரண்டாவது பகுதி கழக திமுக சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடை நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் கலந்து கொண்டாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திமுக தான் வரக்கூடிய தேர்தலில் எழுபத்தி ஒரு சதவீத வாக்கு எழுபத்தி ஒரு சதவீத வாக்கு வங்கியை பெற்று மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை பெறும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு ஒரு நிறுவனம் நடத்திய தனியார் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பு கூறியிருக்கிறத சுட்டிக்காட்டி அப்படிதான் கண்டிப்பாக நடக்க போகுது அப்படின்ற மாதிரி திமுகவின் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் கூறியிருக்கிறார்கள்.